வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing 7.5 channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
நீங்கள் பாருங்கள், 15/7/2024க்கான dear lotteryக்கான guessing தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 14/7/2024க்கான dear lotteryக்கான guessing கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளை கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கெஸிங் குரூப் இருக்குன்பா. கெஸிங் குரூப் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனலில் இருக்குது. டெலிகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறீங்க. உங்களுக்கு கெஸிங் குரூப் வேணும் அப்படின்னா 300 ரூபா கட்டுற மாதிரி இருக்குன்பா. 300 ரூபா கட்டினீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு, அதாவது 30 நாளைக்கு பார்த்தீங்கன்னா 1 மணி, 6 மணி, 8 மணி Kerala இந்த 4 ஷோவுக்கும் சேர்த்து உங்களுக்கு கெஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க வந்து மெயின் சேனலில் ஜாயின் பண்ணிவிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் சேனல் இருக்குது. அதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா மெயின் சேனலில் கொடுத்துருக்கேன். அது வந்து ஃப்ரீ தான். அதில் ஜாயின் பண்ணி யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. 1 மணிக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 6 9 1. இந்த 6 9 1க்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 6ஆம் நம்பரும் 9ஆம் நம்பரும் கிடச்சிருக்கு. ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 6 9 அப்படின்றது ஒரு செட்டு வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஏபி வந்து நம்மளுக்கு கனெக்ட் ஆகிருக்கு. ஏபி வந்து பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ரெண்டு செட்டில் நம்மளுக்கு ஒரு செட் வெற்றி கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாக்ஸில் பார்த்திங்கன்னா 5 6 9 கொடுத்துருக்கோம், 4 6 9 கொடுத்துருக்கோம். இல்லை ரெண்டு பாக்ஸில் வந்து ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம்பா. ஒன்றாம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல. கிடைச்சிருந்தது அப்படின்னா ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்துருக்கலாம். ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். ரெண்டுலேயுமே ஏபி தான் கனெக்ட் ஆகிருக்கு. ரெண்டுலேயும் ஏபி வந்து கனெக்ட் ஆகிருக்கு. நம்மளுக்கு மெயினாக பார்த்திங்கன்னா ஆல் போர்டு வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ஆல் போர்டு வந்து 9ஆம் நம்பர் ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி. மெயினாக ஆல் போர்டில் நம்மளை டார்கெட் பண்ண சொன்னதில் ஆல் போர்டு வெற்றி கிடச்சிருக்கு. நம்மளுக்கு இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் 1 மணிக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ரெண்டு செட்டில் ஒரு செட்டு வந்து வெற்றி கிடச்சிருக்கு. போர்டு வைஸாக சிங்கிள் போர்டில் வந்து நம்மளுக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆல் போர்டு வந்து நம்மளுக்கு வெற்றி கிடச்சிருக்கு. ரொம்பவே சூப்பராக நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 6 மணி பாருங்கள். 6 மணி பார்த்திங்கன்னா 070. இந்த 070க்கு பார்த்திங்கன்னா 7ஆம் நம்பர் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. 7ஆம் நம்பர் பார்த்திங்கன்னா போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. நம்மளுக்கு 0 ட்ரிக்கில் கிடைக்காதனால மிஸ் ஆயிடுச்சு. 0 பார்த்திங்கன்னா டபுள்ஸில் வந்திருக்கு. நம்மளுக்கு மெயினாக ஆல் போர்டில் பார்த்திங்கன்னா 7ஆம் நம்பர் ரொம்பவே சூப்பராக பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ஆல் போர்டில் கிடச்ச நம்பர் மட்டும் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா 8 மணிக்கு 205. இந்த 205க்கு பார்த்திங்கன்னா 0வும் 2 கிடச்சிருக்கு. போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்ததுனால நம்மளுக்கு 0 2 அப்படின்றது ஒரு செட்டு கொடுத்துருக்கோம். ஆனால் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 2 0 அப்படின்னு வந்திருக்கு. அது பார்த்திங்கன்னா மிஸ் ஆகிருக்கு. இதுலேயும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 2 பாக்ஸில் வந்து நம்மளுக்கு ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம் நண்பா. 0 6 2 அப்படின்னு கொடுத்துருக்கோம். 0 3 2 அப்படின்னு மிஸ் கொடுத்துருக்கோம். இதில் வந்து ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். 5ஆம் நம்பர் இதில் வந்து ட்ரிக்கில் கிடைக்கல. கிடச்சிருந்தது அப்படின்னா சூப்பராக வெற்றி எடுத்திருக்கலாம். இதுலேயும் பார்த்திங்கன்னா ஏபி தான் வந்து கனெக்ட் ஆகிருக்கு. ஏபி வந்து கனெக்ட் ஆகிருக்கு. இதில் பார்த்திங்கன்னா ஆல் போர்டு ஃபெயில் ஆயிடுச்சுன்பா. ஆல் போர்டில் நம்மளுக்கு 6ஆம் நம்பர் எதுவும் உள்ளே வந்திருந்தது அப்படின்னா நம்மளுக்கு இந்த ஃபுல் பாக்ஸ் வெற்றி கூட கிடச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். நம்மளுக்கு ஆல் போர்டு வந்து மிஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்கு. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்மளுக்கு 2 நம்பர் கிடச்சிருக்கு. எல்லாமே போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. பாக்ஸில் நல்ல ஒரு கனெக்ட் ஆகிருக்கு. 2 நம்பர் ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். இதில் வந்து ஆல் போர்டு வெற்றி கிடச்சிருக்கு. இதில் 1 மணிக்கு வந்து ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்கு. சரி பாருங்கள், அடுத்து 15/7/2024க்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்கள். 1 மணிக்கான கெஸிங் நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 7 1, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 6 8, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 3 0. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 7 6 7 8 6 3 6 0 1 8 1 3. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 7 6 3 7 6 0 7 8 3 7 8 0 1 6 3 1 8 0. அடுத்து பாருங்கள் ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 6 7 6 7லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். 6 மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 7 1, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 9 0, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 3 4. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 7 9 7 3 7 4 9 3 9 4 1 0. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 7 9 3 7 9 4 7 0 3 7 0 4 1 9 3 1 0 4. ஆல் போர்டு கேசிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 0 7 0 7லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங் தான் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். 8 மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 0 3, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 9 1, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 7 6. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். அதில் பாருங்கள் 0 3 0 1 0 7 3 1 3 9 9 7. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 0 9 7 0 9 6 0 1 7 0 3 1 3 9 7 3 1 6.
அடுத்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 09 09லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. நம்ம கெஸிங் எல்லாமே மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணி தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி கூட வரக்கூடும். அதனால தான் நம்ம வந்து ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கிங்கன்னு சொல்கிறது காரணமே உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கன்பா. நாளைக்கு பார்த்திங்கன்னா 3 ஷோக்கும் சேர்த்து, அதாவது 1 மணி, 6 மணி, 8 மணி, இந்த 3 ஷோக்கும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்குன்னு ஒரு பார்த்திங்கன்னா 6 6 4 4 0 0 3 3 அப்படின்னு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற செட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த ஷோவில் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக டபுள்ஸில் வருதுன்னு தோணுதோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, ஓகேன்பா. அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றின்பா. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேன்பா, பாய்.